Hi friends, welcome to Krishnaveni lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்கலான்னா சிக்கன் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ½ கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். நான் இட்லிக்கு வந்து சிக்கன் குழம்பு வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த சிக்கன் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் சேர்த்துட்டு ½ கேஜி சிக்கனை கழுவிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி கறி மசாலா தூள் சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருந்தேன். சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு, அதுக்கப்புறம் இஞ்சி வந்து ஒரு துண்டு, அப்புறம் பட்டை, கிராம்பு, சோம்பு, இது மூணையுமே எடுத்துக்கணும். அப்புறம் அந்த கல்பாசின்னு சொல்லுவாங்க, அது கொஞ்சமாக எடுத்துக்கணும். எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, இந்த பட்டை, சோம்பு, கிராம்புலாம் எடுத்துகிட்டு நல்லா வதக்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெயில் நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நம்ம கிரேவி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டோம்னா நல்லா வேக விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கணும். எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் வதங்கிட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோம்னா நல்லா வெந்துடும். சிக்கன் குழம்பு வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காம.